அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நேற்றைய தினம் 3ஆம் தேதி செப்டம்பர் மாதம் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். கிட்டத்தட்ட 24 திருமண்டல பிள்ளைகளும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், இந்த சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் உள்ள வழக்குக்கு ஒரு தீர்வு வரும் என்று. ஆனால் விமல் வெர்சஸ் லாரன்ஸ் அந்த கேஸ் ஐட்டம் நம்பர் 28 அதுவும் இன்கம்ப்ளீட் ஆகல. அடுத்தாப்புல 73ஆம் நம்பர் ஐட்டத்துல ஒரு கேஸு, அதுவும் லிஸ்ட்டுக்கு வரல. இது எல்லாவற்றையும் சேர்த்து கிளிப் பண்ணி வருகின்ற வாய்தால போடுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே பெர்னாண்டோ ரத்னராஜா மற்றும் அவர் இது யாரு ரசலம் ஐயா அவர்கள் போட்ட வழக்கும் வரவில்லை. இவை எல்லாவற்றையும் கிளிப் பண்ணி மொத்தமாக அடுத்த வாய்தா அது என்றைக்கு என்று இன்று மாலை தெரியும் என்று வழக்கறிஞரிடம் விசாரிக்கும் பொழுது சொல்லுகிறார்கள். ஆகவே மக்கள் எல்லாரும் சோர்ந்து போய்விட்டார்கள். இது கர்த்தர் செய்கிற ஒரு மகத்தான யுத்தம். அதாவது வெறி பிடிச்சு போய் அரசியல் பண்ணணும்னு இருந்தாங்க பாருங்க. எல்லாம் 75 வயசு 70 வயசுக்கு மேல வெறி, திருமணத்தை விட்டு வெளியே போகக்கூடாது, திருமணத்துல ஏதாவது ஒரு பதவியில இருக்கணும், திருமணத்துல இருந்து ஏதாவது பணத்தை புரிஞ்சு சாப்பிடணும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் ஆசைப்பட்டு போட்டி போட்டு கொண்டு ஒவ்வொரு சின்ன சின்ன அற்ப காரியங்களுக்கும் உயர் நீதிமன்றத்தை தேடி தேடி சென்றபடியினால் என்னுடைய அனுமானம் என்னவென்றால், நம்ம எல்லா ஜட்ஜஸும் கலந்து பேசி இதை கிடப்புல போடுவோம் என்று வைத்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன பிறகு இனி வேற ஒரு கோர்ட்டு கிடையாது. அங்கு என்ன சொல்லப்படுகிறதோ அதுதான் சொல்லப்படும். பாருங்க, சமீபத்துல கேரளாவில் ஏதோ ஒரு ஆத்தென்டிக் திருச்சபையை சார்ந்த கல்லூரிகள் பள்ளிக்கூடங்களை கேரளா அரசு கையகப்படுத்தி இருக்கிறது, அது அண்டர்டேக் பண்ணிட்டு என்று செய்தித்தாளில் பார்த்தோம். இப்படி நம்முடைய திருமண சொத்துக்களும் நம்முடைய திருமணத்தில் உள்ள பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளும் எடுப்பதற்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஏற்கனவே ஜஸ்டிஸ் இவர் GR Swaminathan வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. நீங்க வந்து உங்களுடைய வெயிட்டிங் லிஸ்ட் படி போடக்கூடாது, இது ஜனநாயக நாடு, இது வந்து மதசார்பற்ற நாடு, எல்லா நாங்க 600 கோடி ரூபாய் திருநெல்வேலி டயசிஸ்க்கு மாத்திரம் நாங்க கொடுக்கிறோம், இந்த பணத்துக்கு நீங்க உங்க பிள்ளைகளுக்கு மாத்திரம் சீனியாரிட்டில போடுவது தவறு, முஸ்லிம்க்கும் இந்துக்களுக்கும் பொதுவாக தேர்வு வைத்து எடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்தார். ஆகவே இப்படி நாம் அடிக்கடி நீதிமன்றத்துக்கு போய் நிற்கும் பொழுது அவர்கள் எரிச்சல் படுகிறார்கள். ஒரு பொல்லாத மனிதர்களாகிய இந்த மனிதர்களே எரிச்சல் படும் பொழுது தேவாதி தேவனுக்கு எவ்வளவு எரிச்சல் இருக்கும் யோசித்து பாருங்க. அதாவது உனக்கும் உன் சகோதரருக்கும் வழக்கு உண்டு என்றால் நீ சபை மூப்பரை அழைத்து அவர்களோடு பேசி அதை சரிப்படுத்துன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போகாதுன்னு சொல்லி இருக்கிறது. ஆனா நம்ம எதற்கெடுத்தால் நீதிமன்றம். அவரு யாரு SDK Rajan போனாரு, உடனே dsf போறாங்க. இங்க இவரு யாரு DS Jayasingh போறாரு, உடனே அடுத்தாப்புல பர்னபாஸ் போறாரு. இப்படி மாத்தி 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 லே பீப்புளுக்கும் பிஷப்புகளுக்கும் போராட்டம் நம்ம திருநெல்வேலியில. அங்கேயாவது தூத்துக்குடியில 2 பேரு போராடிட்டு இருக்காங்க. அதாவது SDK ராஜனும் dsf போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க தலைகீழ இருக்கிறது. vedanayagam அமைதியா இருக்கிறாரு. ஆனா யாருக்கு யாருக்கு போராட்டம்? பர்னபாஸ் பிஷப்புக்கும் DS Jayasingh அவருக்கும் போராட்டம். அடிக்கடி நீதிமன்றத்துக்கு போறாங்க, எதற்கெடுத்தாலும் நீதிமன்றத்துக்கு போறாங்க. சின்ன சின்ன காரியங்கள், அற்ப காரியங்களுக்கு நீதிமன்றத்துக்கு போறாங்க. இவை எல்லாம் முறியடிப்பதற்கு தேவன் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாம் எதிர்பார்த்து என்னிடம் அநேகர் நேற்றைய தினம் வாட்ஸ்அப் வழியாகவும் போன் வழியாகவும் பேசினார்கள். நான் எனக்கே சலிச்சு போச்சு. இந்த சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து பார்த்து உங்களுக்கு தகவல் கொடுப்பதற்கு எனக்கு எரிச்சல். ஏன்னா ஒரு ஐட்டம் 78, இன்னொன்னு 28. சரி, இது வராது. ஏற்கனவே அவர் பெர்னாண்டோ சத்யராஜா போட்ட வழக்கம் லிஸ்ட் ஆகல, அதனால அதுல இன்ட்ரெஸ்ட் எடுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு வழக்கறிஞரிடம் போன் பண்ணி கேட்ட பொழுது அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள், இவை எல்லாவற்றையும் கிளிப் செய்து இன்றைக்கு ஈவினிங் தெரியும் என்று சொல்லுகிறார்கள். தெரியும் பொழுது நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நான் போடுகிறேன். ஆகையினால இவைகளெல்லாம் மாறுபடியாக நீங்கள் கருத்தாய் ஜெபம் செய்யுங்கள். அதாவது யார் யாரெல்லாம் திருச்சபைக்கு இடையூறாக இருக்கிறார்களோ அவர்களுடைய விளக்கு தண்டை தேவன் அணைத்து விடுவார். இது ஆவியானவர் எனக்கு உணர்த்துகிற காரியம். இந்த வழக்கை நீடித்து கொண்டு சென்று யார் யாரெல்லாம் இந்த திருமண்டல வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாய் இருக்கிறார்களோ இவருடைய விளக்கு தண்டை அணைத்து விடுவார். அதற்கு அப்புறம் தான் தெரியும். ஆகையினால அவரவர் அவருடைய வேலைகளை போய் பாருங்க. இந்த வழக்கை பற்றி நீங்க எதிர்பார்க்காதீங்க. அது என்னைக்கு வருதோ வரட்டு. இப்ப என்ன, எதுவும் முடக்கப்படவில்லை. பள்ளிக்கூடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, கல்லூரிகள் நடந்து கொண்டிருக்கிறது, மருத்துவமனைகள் நடந்து கொண்டிருக்கிறது, போதகர்கள் குருமார்கள் அவர்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால கர்த்தர் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். என்ன தீர்ப்பு வரும் என்று நம்ம கணிக்க முடியாது. ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். இப்பொழுது சபானா இருக்கிற அப்பாவு வந்து கடந்த ஆட்சியில அவர் தேர்தலில் நிற்கும் பொழுது அந்த ஒரு 35 ஓட்டு ஏதோ தபால் ஓட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க என்று சொல்லி வழக்குக்கு போனார். அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல நிலுவையிலே இருந்தது. பிறகு தீர்ப்பை ரிசர்வ் பண்ணி வைத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஏற்கனவே ஒரு பீரியட் 5 வருடம் முடிந்து, இந்த பீரியட் இந்த டிஎம்கே ஆட்சியில இப்போ 4 வருடம் ஆகிவிட்டது. 9 வருடம் ஆகியும் தீர்ப்பு வெளியிடவில்லை. இப்படிதான் supreme court இருக்கும். ஆகையினால வீடு ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம். இப்ப யாருக்கு கொண்டாட்டம்? ஹைகோர்ட்ல இருந்து 2 ரிட்டையர்ட் ஜட்ஜஸையும் ஒரு இன்னொரு ஜட்ஜையும் போட்டுக்கிறாங்க. இவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் மாதம் மாதம் நம்முடைய செனாட்ல இருந்து தலைமை அலுவலகத்திலிருந்து சம்பளம் சென்று கொண்டிருக்கிறது. இது போக அவர்களுக்கு டிஏ எவ்வளவு கிளைம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆகையினால நம்முடைய பணங்கள், காணிக்கை பணங்கள் 25 லட்சம் ரூபாய் ஒரு வேலையும் இல்லாமல் நீதிமன்ற உத்தரவின்படி யாரு ஓய்வு பெற்ற நீதிபதிகளுக்கு சம்பளமாக செல்கிறது. இவையெல்லாம் நீங்கள் யாரு இந்த அரசியல் செய்கிற அந்த பெரிய மேதாவிகளுடைய போராட்டம் தான் இன்னைக்கு நம்ம பணங்கள் எல்லாம் விரயமாகிறது. இதுக்கு என்னோடு கூட சொல்லுகிறாங்க, யாருக்குமே காணிக்க போட விருப்பம் இல்லை என்று சொல்லி. ஏன்னா இதுவரைக்கும் என்ன தலைமையில நடக்குது, என்ன அரசியல்வாதிகள் இவங்க செய்யறாங்கன்னு சொல்லி அடித்தட்டு மக்களுக்கு தெரியாமல் இருந்தது. இப்பொழுது நம்முடைய வீடியோ மூலம் பட்டி தொட்டி எல்லாம் கீழே உள்ள அடிப்படை விசுவாசிகளுக்கு இங்க நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் போய் சேர்கிறதுனால அவங்க எல்லாம் வெறுப்புல இருக்கிறாங்க, இது எதற்கு என்று சொல்லி. அதனால இதுல போராடுறவங்க ஜாக்கிரதையா இருங்க. நீங்க கர்த்தருடைய ஊழியத்துக்கு விரோதமா செயல்படுறீங்க. நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், கர்த்தருடைய ஊழியத்துக்கு விரோதமா செயல்படுங்க. நேற்றைய தினம் எனக்கு தூத்துக்குடியிலிருந்து வந்த தகவல் என்னன்னா, அங்க பாருங்க, பழைய லே செக்ரட்டரியார் dsf அவர் தனியா ஒரு குழுவை உருவாக்குறாரா, அதே போல வைஸ் சேர்மன் அவர் ஒரு தனி குழுவை உருவாக்குறாரா, அப்புறம் கிளர்ஜி செக்ரட்டரி அவர் ஒரு தனி குழுவை உருவாக்குறா, இப்பொழுது உள்ள ட்ரெஷரர் அவர் ஒரு தனி குழுவை உருவாக்குறாரா, இன்னொரு ஒரு ஆயர் அவர் ஒன்றிய இது என்ன கவுன்சில் சேர்மன் அவர் ஒரு தனி குழு. இப்படி பார்த்தீங்கன்னா குருமார்களே 5 அணியா பிரிந்திருக்கிறார்கள். அப்ப கேட்டேன், ஒவ்வொருத்தட்டையும் எவ்வளவு பேர் எத்தனை டிசி ஐயர்மார் ஓட்டு இருக்கும்னு கேட்கும்போது ஆளுக்கு 10 ஐயரை கையில வச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இப்படி ஒரு பிரிவினைகள் வந்து விட்டது, ஒற்றுமை இல்லை, எதுவும் இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்களாம் இப்படி போராட போராட தேவன் இருந்து ஒரு உக்கிர கோபம் இறங்கி வந்து விட்டது. எப்படி விழும் என்பதை நீங்கள் சற்று வெயிட் பண்ணி நீங்க பார்க்க போறீங்க. 440 வோல்ட்ல கை வைக்கிறது, அடிச்சு தூக்கி வீசுவாரு. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. தூத்துக்குடியில இவ்வளவு கதை நடந்துட்டு இருக்குது. அப்போ இது போக SDK Rajan ஒரு அணி, அவர் ஒரு 10 ஐயரை வச்சிருப்பாரு. ஆளுக்கு 10 10 ஐயர் மார கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு குழுக்களாக பிரிந்து செயல்படுகிறார்களாம். இது வருத்தத்தை கொடுக்கிறது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், குருமார்கள் நீங்க ஊழியத்தை நீங்க செய்யுங்க. நான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு அதான் சொல்றேன், இது கர்த்தருடைய வார்த்தை. நீங்க திரும்ப திரும்ப நீங்க அரசியல் மாதிரி இப்படி 10 10 பேரை வச்சு குழுவா நீங்க இழுத்துட்டு போனீங்கன்னா கட்டாயம் ஒரு பெரிய ஒரு அடி வரப்போது. நம்ம பார்க்க போறோம். நம்ம கையால திருச்சபை வளர்றதுக்கு போல நம்ம கையால திருச்சபையை அழிக்க போறோம். குருமார்கள் நீங்க ஊழியத்தை செய்யுங்க, பேராயர்கள் ஊழியத்தை செய்யுங்க, ஊழியத்தை செய்யுங்க. இதுல வேற நம்ம திருநெல்வேலி பிஷப் பாருங்க, அவரு ஒரு இப்போ அந்த பிளைண்ட் ஸ்கூல்ல ஒரு அந்த பங்களாவை ரீஓபன் பண்றத, அதாவது ஏற்கனவே பிரதிஷ்டை பண்றது மறுபிரதிஷ்டை பண்றேன்னு சொல்லி கல்வெட்டை, பழைய கல்வெட்டை எடுத்துட்டு புது கல்வெட்டை ஒட்டியிருக்காங்க. இது எதற்காக இந்த கல்வெட்டுலாம் வைக்கணும்னா கமிட்டியில தீர்மானம் போடணும். நம்ம டைசிஸ்ல தான் ரூல். கமிட்டியில தீர்மானம் போட்டு எக்ஸிகியூட்டிவ் கமிட்டில தீர்மானம் போட்ட பார்த்தா கல்வெட்டு வைக்க முடியும். இப்ப கமிட்டியே கிடையாது, எப்படி இந்த கல்வெட்டை வைத்தாங்க யோசித்து பாருங்க. இதுல இன்னொரு பெரிய பியூட்டி என்னன்னா, அவங்க வேற பிஷப்புடைய மிஸ்ஸஸ் ஜாய் ஜெமிமா பர்னபாஸ் இவங்களுடைய பிரசன்ஸ் சொல்லி, இவருடைய முன்னிலையில் என்று சொல்லி இதுவரை செய்திடாத ஒரு காரியத்தை பர்னபாஸ் இன்றைக்கு செய்திருக்கிறார்.
பிஷப்புடைய ஒய்ஃப் பேரை இது வரைக்கும் போட்டு நம்ம எங்கேயுமே பார்த்தது இல்லை. வெள்ளைக்காரங்க காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பிஷப்புடைய மனைவி பேரை போட்டு இதான் முதல் கல்வெட்டு. அப்போ மொத்த 24 திருமண்டலத்திற்கும் கோணக்களி கின்றது யாரு? பர்னபாஸ். அதனாலதான் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு இருக்குது. நான் ஏற்கனவே வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இதெல்லாம் மக்கள் கொந்தளிக்கிறாங்க. இது எந்த வகையில அந்த ஜாய் ஜெமிமா பேரை நீங்க அதில் போட்டீங்க? இவ இதை பார்த்துட்டு எல்லாரும் போடுவாங்க. கரஸ்பாண்டன்ட் அவங்க மனைவி பேரை போடுவாங்க, லே செக்ரட்டரி அவங்க பேரையும் அவங்க மனைவி பேரையும் போடுவாங்க. அப்போ ஏதாவது ஒரு தவறான காரியத்தை எதுக்கு கொஞ்ச நாளே சாக போறோம், இது எதுக்கு இப்படி ஒரு அற்ப பெருமை? 65 வயசாயிட்டு, ஏற்கனவே காடு வா வாங்கு வீடு போ போங்கு, மாத்தி மாத்தி சுகரும் பிரஷரும் கூடி போயிருக்குது, லிவரு கிட்னி எல்லாம் ப்ராப்ளத்துல இருக்குது. இப்படி மக்களுடைய வயிற்றெரிச்சலை நீங்க இன்னும் திரும்ப திரும்ப நீங்க திருந்துறாப்புல இல்லை. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், நீங்க திருந்துறாப்புல இல்லை. ஆகையினால நான் திரும்ப சொல்கிறேன், நீங்களா இவ்வளவு தவறு பண்ணும் பொழுது மொத்த திருமண்டலம் அழிக்கப்படுகிறது. திருச்சபை மக்கள் சேதப்பட போறாங்க. திருச்சபையை அரசு அங்கீகரிக்க அங்கே அண்டர்டேக் பண்ண போது கல்லூரிகளையும் பள்ளிக்கூடங்களையும் அண்டர்டேக் பண்ணிட்டு என்ன செய்வீங்க? ஒரு ஆர்டர் தான். இப்ப சுப்ரீம் கோர்ட்ல நிக்குது அந்த வழக்கு பெண்டிங்ல. அந்த ஜட்ஜி என்ன சொல்றாரோ அதற்கு மேல்முறையீடு பண்ண முடியாது. மறுசீராய்வு போவாங்க, அதையும் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அவங்க வாயிலிருந்து புறப்படுகிறது சட்டம், அதற்கு மேல அப்பீல் பண்ணுவதற்கு வழி இல்லை. ஆகினா நீங்க சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா மொத்த தென்னிந்திய திருச்சபையுடைய பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளை என்ன செய்ய அரசுடைமை ஆக்கிறோம். அது மாத்திரமல்ல, எனக்கு இன்னொரு தகவல் வந்தது. thoothukudi Nazareth diocese திருமண்டலத்துக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள கொண்டு டயசிசன் ஆபீஸ் வச்சிருக்காங்க. எப்போ பார்த்தாலும் அடிதடி சண்டை, எப்போ பார்த்தாலும் போலீஸ் குவிக்கிறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு அது எவ்வளவு இடையூறா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா பிளே கிரவுண்டுக்குள்ள டயசிசன் ஆபீஸை கட்டுறாங்க. இதெல்லாம் சட்ட விரோதமான காரியம், பெரிய சட்ட விரோதம். நம்ம வந்து ஒரு கிராண்ட், அதாவது கவர்மெண்ட்ல இருந்து சேலரி கிராண்டா வாங்குறோம்னா அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள கட்டடங்கள் மற்றும் எல்லாமே அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அரசு கட்டுப்பாடு, கல்வித்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இதுல பிளே கிரவுண்டுக்குள்ள எதை கட்டுறாங்க? டயசிசன் ஆபீஸை கட்டுறாங்க. கொஞ்சம் வேற தள்ளி ஓரமா கட்ட முடியாதா? இடமே இல்லையா? பாருங்க, இப்படி எல்லாமே விதிமீறல்களை செய்து கடைசியில மொத்தத்துல நம்முடைய தென்னிந்திய திருச்சபையை திவாலாக்கணும்னு இவங்க திட்டம் போட்டாங்க. அதனால நான் கர்த்தருடைய ஊழியக்காரர் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வாயின் வார்த்தை சொல்கிறேன், யாரெல்லாம் திருமணத்துக்கு இடையூறாய் செயல்படுகிறீர்களோ உங்களுடைய விளக்கு தண்டை ஆண்டவர் அணைத்து விடுவார். நடக்குதா இல்லையான்னு பாருங்க. உங்க சுய லாபத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிபிடி சண்டை போட்டுட்டு வழக்குக்கு போவீங்க. திருச்சபை வம்பா போகுது. திருச்சபை பிள்ளைகளை நீங்க எல்லாரும் கருத்தா ஜெபிங்க. இது நீதிமன்றத்துக்கு நம்முடைய பணங்கள் எல்லாம் வீணாக செல்கிறது. இனி நீங்க காணிக்க போடுறது சுருக்கிருங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லிட்டீங்க காணிக்கெல்லாம் போடுறது நாங்க சுருக்கிட்டோம்னு சொல்லி. உங்க திருச்சபைக்கு என்ன தேவையோ அதை பொருளாக அந்த நேரத்தில் நீங்க செய்யுங்க, பணமா கொடுக்காதீங்க.
நீங்க பணமா போட போட அந்த பணத்தை எடுக்கிறாங்க. பாருங்க, இப்ப எஸ்டிசி காலேஜில் 13 கோடி ரூபாய் யாரு அவரு DS Jayasing சகோதரர் சேர்த்து வச்சுட்டு வந்தாரு. இப்ப பழையபடி சாம்சங் உள்ள போயாச்சு, பேங்க் அக்கௌண்ட் சாவியை வாங்கியாச்சு. இனி என்ன நடக்க போகுது? 13 கோடி ரூபாய் ஆட்டையை போடுவாங்க. யாருடைய நாலேஜில்? பர்னபாஸ் தான் அதுக்கு சேர்மன். அவருடைய உத்தரவின் பேர்ல அவருடைய நாலேஜில் அதை கொள்ளையடிப்பாங்க. நடக்குதா இல்லையா நீங்க பாருங்க. அதுக்குதான் இவ்வளவு ஆசைப்பட்டு உள்ள போறாங்க. சாபம் சாபம் சாபம். சாபத்தை அல்வா சாப்பிடுறது போல சாப்பிடாதீங்க. இது நிச்சயமா உங்க குடும்பத்துக்கு தலைமுறை தலைமுறைக்கு வருதா இல்லையா நீங்க பாருங்க. கர்த்தருடைய ஊழியத்துக்குரிய பணத்தை தொட்டு சாப்பிட்டவங்க விளங்குன சரித்திரம் கிடையாது. அதனால தேவன் உக்கிர கோபமா இருக்கிறார். இந்த வழக்கெல்லாம் இழுத்து ஜவ்வா இழுத்துட்டு இருக்கு. பணங்கள் எல்லாம் விரயமாய் கொண்டிருக்கிறது. அந்த வழக்குக்கு மாத்திரம் எத்தனையோ கோடிகளை கொடுத்திருக்கிறார்கள் என்று என் காதுக்கு வருகிறது. ஒரு டயசிஸ்ல இருந்து 5 கோடி ரூபாய் கொடுக்கப்படுது. திருநெல்வேலி டயசிஸ், தூத்துக்குடி டயசிஸ், ஒவ்வொரு டயசிஸ்ல இருந்து 5 கோடி ரூபாய் இது உச்ச நீதிமன்ற வழக்குக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கால தாமதம் ஆக ஆக இந்த பணங்கள்லாம் கட்டுப்படி ஆகாது. உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர், அது ஒரு சீனியர் கவுன்சிலர் நீங்க கையில் எடுத்தீங்கன்னா ஒரு விசிட், அதாவது ஒரு தடவை அட்டம்ப்ட் பண்றதுக்கு அவங்க 1 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய், 5 கோடி ரூபாய், 10 கோடி ரூபாய் வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க. சாதாரண ஒரு அட்வொகேட் 10 லட்சம் ரூபாய் வாங்குவாங்க. சாதாரண அட்வொகேட் ஒரு அட்டம்ப்டுக்கு. அது ஃபெயிலியரா பாஸ் ஆங்கிறது அதுக்கு அடுத்த கட்டம். அதனால பணங்கள் எல்லாம் திருச்சபை பிள்ளைகளை நீங்கள் கவனமா இருங்க. 24 திருமணத்தில் உள்ள திருச்சபை பிள்ளைகளே, உங்கள் பணங்கள் கர்த்தருக்கென்று கொடுக்குறீங்க. அதை இவர்கள் நீதிமன்றத்துக்கும் வழக்கறிஞர்களுக்கும் லஞ்சமாக அள்ளி வீசுகிறார்கள். அவர்கள் வீட்டு பணம் என்றால் தேடி நசுக்கி நசுக்கி எண்ணி செலவழிப்பார்கள். இது அனாமத்து பணம் என்று நினைத்து கோடி கோடியாக அள்ளி கொண்டு போடுகிறார்கள். இதுல பர்னபாசும் உடந்தை, பர்னபாசும் உடந்தை. நம்ம திருநெல்வேலி திருமணத்தை 5 கோடி ரூபாய் போயிருக்கு. thoothukudi diocese, Nazareth diocese 5 கோடி ரூபாய் பேருக்கு. இப்படி ஒவ்வொரு டயசிஸ்ல இருந்து பணத்தை அள்ளி விடுகிறாங்க. திருச்சபை பிள்ளைகள் இனி நீங்க காணிக்க போடாதீங்க. காணிக்க போடுங்க, உங்க திருமணத்துக்குள்ள வச்சுக்கிடுங்க. அங்க கட்டடம் கட்டுவதற்கு மற்றும் அங்க பெயிண்ட் அடிப்பதற்கு அந்த காரியத்துக்கு மாத்திரம் வச்சுங்க. காணிக்கைகளை அள்ளி கொடுக்காதீங்க. இது குப்பையில போட்டது போல போயிட்டு இருக்கு. இது கர்த்தருடைய சமூகத்துல போய் நிற்காது. இவையெல்லாம் லஞ்சத்துக்கும் வழக்குக்கும் போய் சென்று கொண்டிருக்கிறது. ஜாக்கிரதையா இருங்க. நம்ம எல்லாரும் உறுதுணையாக நம்ம ஒன்றாக இணைந்து நம்ம ஜெபம் செய்வோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி நம்முடைய TDTA திருமண்டலம் நம்முடைய 2 கண்கள். இது நம்முடைய சொந்த டயசிஸ். நம்ம சிஎஸ்ஐயோட மெர்ஜ் பண்ணி இருக்கிறோம். இந்த 2 திருமண்டலத்தை அனைத்து திருமண்டலத்துக்கு சாட்சியாக நம்ம கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதற்காக தான் godfrey noble என்னை கடவுள் எழுப்பி இருக்கிறார். நான் ஒரு பக்கம் தூத்துக்குடி டயசிஸ், இன்னொரு பக்கம் திருநெல்வேலி டயசிஸ். நான் இரண்டுக்கும் சமதளத்தோடு நான் செயல்படுகிறேன். இந்த இரண்டு திருமண்டத்திலையும் கர்த்தர் நல்ல லே செக்ரட்டரி உருவாக்குவதற்கு நாம் செயல்பட வேண்டும். நல்ல வைஸ் சேர்மன், நல்ல கிளர்ஜி செக்ரட்டரி, நல்ல கவுன்சில் சேர்மன் நம்ம தேர்ந்தெடுப்போம். நல்ல ஜெபிக்கிறவங்க, உபவாசிக்கிறவங்க, ஆவியில நிரம்பி ஜெபிக்கிறவங்க, ஊழிய பாரம் உள்ளவங்க, இப்படிப்பட்டவங்களை நம்ம தேர்ந்தெடுப்போம். நீங்க எல்லாரும் என்னோடு கூட கைகோர்க்க வேண்டும் என்று நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். பழையபடியே நீங்க vedanayagam அணியா இல்ல டிஎஸ் அணியா, அந்த பக்கம் SDK Rajan அணியா, dsf அணியா, இப்படி நீங்க இறக்காதீங்க. ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். நான் ஒரு லாபத்துக்கு நான் எதிர்பார்த்து உங்ககிட்ட கத்திக்கிட்டு இருக்கல, ஒரு லாபத்தை எதிர்பார்க்கல. என்னால முடிந்தது ஒரு புரொட்டஸ்ட் பண்றோம். மார்ட்டின் லூத்தர் போல நம்முடைய முதல்ல தென்னிந்திய திருச்சபை, அதோடு சேர்ந்து TDTA திருமணத்துல ஒரு மாற்றத்தை, ஒரு சுத்திகரிப்பை, ஒரு பரிசுத்தத்தை, ஒரு எழுப்புதலை கொண்டு வருவதற்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். இதுவரைக்கும் 44 லட்சம் திருச்சபை அங்கத்தினர்கள் தென்னிந்திய திருச்சபையில் இருக்கிறார்கள். இதை 88 லட்சமாக மாற்றிவிட்டு தான் godfrey noble தன் படுக்கையில் போய் இளைப்பாற வேண்டும். இதுதான் என்னுடைய நோக்கம். எல்லாரும் ஒன்றாய் ஒன்றுபடுங்க. நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க இப்படி இப்ப பேசுறீங்க, பிறகு அவரு விலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க, டிஎஸ் விலை கொடுத்து உங்களுடைய டிசியை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி விலைக்கு போற டிசிலாம் கடவுள் நமக்கு தரமாட்டார். நேற்று ஒரு வயதான ஒரு ஐயா என்கிட்ட பேசுனாங்க. அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க, இன்றைக்கு உங்களை பற்றி மக்கள் கீழ்த்தட்டில் இருக்கிற அவ்வளவு பேரும் எல்லா டிசியும் புரிந்து இருக்கிறாங்க, நிச்சயமா உங்க கூட நின்று கை கொடுப்பாங்க என்று சொல்லி. நான் உண்மையா சொல்றேன், சுய லாபத்துக்காக நான் இறங்கவில்லை, பேர் பெருமைக்காக இறங்கவில்லை. ஏதோ இந்த உலகத்துல வந்துட்டோம், சாப்பிட்டோம், மண்டையை போட்டோம்னு இல்லை. என் காலத்துல ஏன் திருச்சபை, என்னுடைய சொந்த திருச்சபை, தாய் திருச்சபை, என் பூட்டனாருடைய திருச்சபை, இது வளர்ந்து பெருக வேண்டும். இதுல கரையான் போல அரித்து கொண்டிருக்கிற அந்த பொல்லாத மனிதர்கள் அழிக்கப்படுவார்களாக இயேசுவின் நாமத்தினால். அவருடைய உச்சந்தலை நொறுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால். யார் யார் எதிர்த்து நிற்கிறார்களோ அவருடைய உச்சந்தலை நொறுக்கப்படுவதாக. ஆதாயத்துக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் தேவனுடைய உக்கிர கோபம் அவர்களுடைய சிரசில் ஊற்றப்படுவதாக. கர்த்தர் அவ்வாறு செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் என்னோடு ஒன்று சேர்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு.